Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூடமே இது நல்லா சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நம்ம கட் பண்ண உருளைக்கிழங்கை போட்டு தண்ணியை சேர்த்துக்கிட்டு நல்லா வேக வைக்கலாம். நான் எக்கு பாப்பாவுக்கு மார்னிங் அவிச்ச எக்கு கொடுப்பேன். அதனால் நான் அதை தனியாக வேக வைக்கிறதுக்கு இது கூடவே வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு கூடவே போட்டு வேக வச்சிட்ருக்கேன். அதன் பிறகு நல்லா வெந்த உடனேயும் அதை எடுத்துகிட்டு தோலை உரித்து நல்லா இந்த மாதிரி கையாலேயே மசிச்சு விட்டுக்கலாம். இது கூட நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னா மஞ்சள், லைட்டாக உப்பு. நான் வந்து வேக வைக்கும் போதே ஸ்டார்டிங்கில் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருப்பேன். அப்படி நம்ம வேக வைக்கும் போது சேர்த்தோம்னா இப்போ லைட்டாக சேர்த்துக்கோங்க. வேக வைக்கும் போது உப்பு போடலை அப்படின்னா இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு உப்பு சேர்க்கும் போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் தேவையான அளவு. கலர் உங்களுக்கு அதிகமாக தேவை அப்படின்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லை லைட்டாக தான் கலர் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்தா போதும். அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடு ஏறின பிறகு எண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவையான அளவு. நான் ஒரு மூணு ஸ்பூன் அந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எனக்கு அதிகமாக எண்ணெய் தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக. அண்ட் then சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் காயிட்டும் அதுக்குள்ளே நம்ம அந்த கட் பண்ணதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்த பிறகு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்த பிறகு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு இந்த சவுண்டு வந்து நிற்கணும். ஸோ அது சம்டைம்ஸ் நமக்கு புதுசாக சமைக்கிறவங்க இந்த பொரிஞ்சு வரத்துக்கு முன்னாடியே வெங்காயத்தை ஆட் பண்ணிடுவாங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். அண்ட் then ஒரு மூணு சைஸில் சின்ன மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் நல்லா கொஞ்சம் வதங்கி வர அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்போம். பச்சை மிளகாய் வதங்கி வந்த பிறகு நான் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் சின்ன வெங்காயம். இது ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருங்க. நல்லா நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சு அது கூட உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து இது கூட ஆட் பண்ணணும். இப்போது பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பல் மட்டும் பூண்டு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்குடைய கலவையை கொட்டி நல்லா கிண்டி விடுவோம். அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், அந்த ஆயில் எல்லாம் சேர்ந்து இந்த உருளைக்கிழங்கோட நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அப்படி மிக்ஸ் ஆகிட்டு கொஞ்ச நேரம், அதாவது நம்ம ஆல்ரெடி வேக வச்சிட்டோங்கிறதால ரொம்ப நேரம்லாம் இதை நம்ம வேக வைக்க தேவை தேவையில்லை. நல்லா இது மிக்ஸ் ஆகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு சிம்மில் வச்சுட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கலவை கலந்து வந்துச்சுன்னா நமக்கு சுவையான உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்ப குயிக்காகவே பண்ணி முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி பொரியல் செய்யணும் அப்படின்னு உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும்.
Thanks for வாட்சிங் this video. Thank you all.